Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா மேகி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். மேகி செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு பாக்கெட் மேகி எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு குடமிளகா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கறி மசாலா பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், 4 முட்டை. நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி மேகி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். மேகி செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பு வச்சாச்சு. கடாய் ஹீட் ஆகட்டும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஜீரகம் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு 4 பேருக்கு நம்ம மேகி செய்கிறோம். இன்றைக்கி நம்ம வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ஒரு கொடை மிளகா, ஒரு கேரட்டு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காய் வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காய் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நமக்கு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா தூள், சாம்பார் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கறி மசாலா பொடி, கரம் மசாலா பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
மசாலா தூளையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம 4 முட்டை வச்சுருந்தோம்ல, அடித்து அதை ஊற்றிக்கலாம். அடிச்சு ஊற்றிக்கலாம். 4 முட்டையை அடித்து ஊற்றி அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், 4 முட்டை நம்ம அடித்து ஊற்றியாச்சு. நல்லா கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லா முட்டையை ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு வந்து நல்லா முட்டையை நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு பாருங்கள். ஒரு மேகிக்கு நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி சேருங்க, கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 4 மேகி சேர்க்க போகிறேன், அதனால 4 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் லைட்டாக வதக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து கொஞ்சமாக கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் மேகி பொடி இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். நம்ம 4 பாக்கெட் மேகி பொடியை நம்ம இப்போது சேர்த்துக்க போகிறோம். நம்ம 4 மேகி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். 4 மேகிக்குள்ளே பொடி பாருங்கள். யாருக்கெல்லாம் மேகி ரொம்ப பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது நம்ம மேகி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ ஒவ்வொரு மேகியாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம மேகிலாம் சேர்த்தாச்சு.
ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பரான மேகி ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். நல்லா கொதி வந்துருச்சு. பாருங்கள், நமக்கு சூப்பராக மேகி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க, நமக்கு சூப்பரான டேஸ்டான மேகி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். நமக்கு சூப்பராக முட்டை மேகி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.